வணக்கம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து காலபுருஷ தத்துவத்தில் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனின் பார்வையில் சூரியன் பகைக்கிரகமாகவும் சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகைக்கிரகமாகவும் இருக்கிறார். எனவேதான் பகைக்கிரகமான சூரியனின் வீட்டிற்கு சிம்மம் ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் நுழைந்துள்ள சுக்கிரன் பகைக்கிரகத்தை சமாளிக்க விஸ்வரூபம் எடுக்கிறார். உங்களுக்கு நல்லபல பெருங்கொண்ட பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பணமழை பொழியக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை பெறுவதற்கான யோகங்களை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் சூரியனும் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடன் இணைந்து பயணிக்கப் போகிறார். எனவே அதீதமான மாறுதல்களை முன்னேற்றங்களை லாபங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் 8ஆம் இடத்தின் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக நுழைந்துள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் விஸ்வரூபத்தால் தானாகவே நடக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இது உங்களுக்கு மிகச்சிறந்த பிரம்மாண்டமான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அதிக நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிகபட்ச முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சுக்கிரன் இருவரும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். லட்சுமியின் அருள் நிறைந்த சுக்கிரனும் வேலை தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டலாபங்களை நிறைந்து கொடுக்கிறது. எனவே பூர்வீகத்திலிருந்து கொண்டிருக்கின்ற சொத்துகள் பிரச்சனை குடும்ப ரீதியாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் வேதனைகள் என அனைத்துமே தானாகவே நீங்கக்கூடிய விதத்தில் நல்லபல யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கொடுக்கிறார். சுக்கிர பகவான் இதன் மூலமாக பல்வேறு வகைகளான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் சுக்கிர பகவானை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக திகழ்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அதிக சக்தி பெற்ற ஆற்றல் கொண்டவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் பலமாக 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதிகபட்ச வளர்ச்சிகளையும் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொடுப்பார்.
இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இப்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களை பொறுத்தமட்டில் அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக சுக்கிரன் துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பெரும்பான்மையான மற்ற கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மேலும் மிக விரைவில் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகனான புதனும் சூரியனும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து வலுப்படுத்தப் போகிறார்கள். எனவே பல்வேறு விதங்களான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாகவும் அதிக நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த நேரத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது என்பது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மிக செழிப்பான வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான தருணமாக அமைகிறது என்பதை தீர்க்கமாக உங்களுக்கு சுக்கிரன் துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள், தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள் என அனைத்தும் தானாகவே நீங்குவதற்கான யோகங்கள் உண்டு. நடந்து முடிந்து மறைந்து போன பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கினாலும் கூட அவற்றை சிறப்பாக திறம்பட கையாளுவதற்கான யோகங்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் புதிதாக எந்தவிதமான பிரச்சனைகளும் ஏற்படாத விதத்தில் சுக்கிரன் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக பக்க பலமாக வலுவாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து தீர்ப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வழிகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மங்களகாரகரான பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குருபகவானுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே அஷ்டமஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய இந்த குருமங்களயோகத்தால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் முற்றிலுமாக விலகுகிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாகவும் வியாபாரம் தொழில் ரீதியாகவும் ஏற்படக்கூடிய சிரமங்களும் கவலைகளும் குறைந்து மறைந்து சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நோக்கி நகரக்கூடிய விதத்தில் பல பிரம்மாண்டமான அதிரடியான யூகங்களையும் திட்டங்களையும் யுத்திகளையும் உங்களுக்கு பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவே பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் உங்களுக்கு கவலை அளித்து கொண்டிருக்கின்ற அத்தனை விதமான சிக்கல்களையும் அடித்து நொறுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது.
என்பது மட்டுமில்லாமல் சில நேரங்களில் கோர்ட்டு கேசு வம்பு என நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத நல்லபல திடீரதிர்ஷ்ட யோகங்கள் மிகவும் பலமாக உருவாகியுள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய பெயரிலேயே அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவற்றை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களும் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் உருவாகியுள்ளது. திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுவிழா, புதிய கடை திறப்பு விழா என பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளையும் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டமானது அமைந்துள்ளது. நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த நல்ல செய்திகள் கண்டிப்பாக உங்களை வந்து சேரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக சுக்கிரனின் விஸ்வரூப சஞ்சார நிலை ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமைந்துள்ளது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பல அனுகூலமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் உத்தியோகம் ரீதியாக காரணமே இல்லாமல் இதுவரையில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் என அனைத்தும் உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கக்கூடிய விதத்தில் கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என மனதிற்கு பிடித்தமான வேலைவாய்ப்புகள் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் ஆகிய அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் எல்லாவிதமான தடை தாமதங்கள் நீங்கி அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. ஆடம்பர செலவுகள் அதிகமாக இருந்தாலும் வருமானங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. வியாபாரத்துறை, தொழில்துறையில் எல்லாவிதமான போட்டிகள், பொறாமைகள் அனைத்தையும் சமாளித்து உங்களுக்கு வரவேண்டிய லாபங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான விதத்தில் உங்களுடைய செயல்கள் திருப்திகரமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. எதை மேற்கொண்டாலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளை, முன்னேற்றங்களை, அதிர்ஷ்ட லாபங்களை பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அமைவதற்கான யோகங்கள் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதோடு திட்டமிட்டபடி கிடைக்க வேண்டிய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் சிறப்பாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்குவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
அரசியல் ரீதியான விஷயங்களில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு உங்களுடைய பணிகளில் மிகப்பெரிய யுக்திகளை கையாளுவதற்கான யோகங்கள் சுக்கிர பகவானால் மிகவும் பலமாக கிடைக்கிறது. எனவே உங்களுடைய வளர்ச்சிக்கு சுக்கிரன் பக்க பலமாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறார். பூமாதேவியின் அருள் பெற்ற செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் விவசாய மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. மேலும் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் விஸ்வரூபம் எடுப்பதால் உங்களுடைய எல்லாவிதமான திட்டங்களும் லாபகரமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபநிகழ்வுகள் என மேலும் பல எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் மனநிறைவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.